Sunfarms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோ பதிவில் மொத்தம் 3 மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. 3 மாடுகளுமே வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. எல்லாமே வந்து ஒரு 40 ரூபா பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய மாடுகள் தாங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொத்த மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு நாட்டு மாடு, கிராஸான மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தற்போதைக்கு வந்து இரண்டாம் மீத்து சினையாக இருக்குதுங்க. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா 6 பல் போட்டிருக்குதுங்க. தலையீத்தில் காலையில் ஒரு 6 லிட்டருமே, சாயந்தரம் ஒரு 5 லிட்டருமே, ஒரு நாளைக்கு வந்து ஒரு 11 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுத்துருக்குதுங்க. இந்த இரண்டாம் ஈத்தில் இன்னொரு லிட்டர் சேர்த்து ஒரு 12 லிட்டர் கறவை வந்து கேரண்டி எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மற்றபடி குணத்துலேயோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. தண்ணி தீவனம் எடுக்கிறதுலையுமே குறைன்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடு தாங்க. 6 பல் இரண்டாம் ஈத்து மாடுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக இன்னொரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டில் சுழித்தவரோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 45,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன விலை எதுவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. 12 லிட்டர் கறவை சொல்லியிருக்கிறாங்க. 6 பல் மாடுங்க. வாங்க இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா வந்து ஒரு கருப்பு சட்டை மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு 15லேருந்து ஒன்று 20 நாள் பக்கமே டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா 2 பல் தான் போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு 10 லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. சுழி சுத்தங்க. குணத்துலேயும் நல்ல ஒரு அருமையான மாடுங்க. 2 பல் தலையீத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 15லேருந்து இன்னொரு 20 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. 10 லிட்டர் கறவை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 40,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. மூன்றாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நான் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு jersey டைப் மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. குணத்துலேயும் வந்து யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா 6 பல் மாடு தாங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 45,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த 3 மாடுகளுமே வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. 3 மாடுமே வந்து கிராமத்தில் இருக்கக்கூடிய மாடு தாங்க. உங்களுக்கு 3 மாடுமே வந்து பிடிச்சிருந்து எடுக்கும்பொழுது டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் கூட குறைவாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க.
மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் கொடுக்கும் பொழுது இன்னும் நிறைய மாடுகளோட விற்பனை பதிவு நம்ம அப்டேட் பண்ணலாங்க. மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலில் வீடியோ பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பை எளிதாக்கி கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட WhatsApp number வந்து இந்த வீடியோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.